ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஒடைச்சு ஊற்றின முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தட். நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து பச்சையாக அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து அந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நம்ம கையிலேயே லைட்டாக நசுக்கி விட்டு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பவுடரி ஃபார்மேட்டில் கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செய்யும்போது. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச வாட்டி நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பெரிய வெங்காயம் விழுது, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ அதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பேஸ்ட்டாக சேர்க்கும் போது இதை நல்லாவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதனால் நல்லா வணக்கிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரையும். இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டேஜில் நமக்கு எண்ணெயும் வெங்காயமும் தனியாக வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள் இது மூணுமே சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா, ஆனியன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கம்பைன் ஆகி ஒரு பேஸ்ட் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கும். பச்சை வாசனை போகிற வரையும் இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்ந்து ஒரு தொக்கு பதத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரேவி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பேசிக்கான கிரேவி. இதோடு சேர்த்து நம்ம வேறு என்ன வேணால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எக் மட்டும் இல்லாமல் நீங்கள் சன்னா இல்லை வந்து பன்னீர் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் கிரேவி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். எனக்கு இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கறனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இதோடய நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், தண்ணி ஊற்றாமல். இதை இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நாலு முட்டையும் கரெக்டாக அங்கங்கே ஒரு இடத்துல நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் கரண்டி விட்டு எதுவுமே கலக்கக்கூடாது. அப்படியே வச்சு நீங்கள் ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா எக் வந்து நல்லா பாயில் ஆகி வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளோட சூப்பரான எக் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, ரைஸ் எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், முட்டை வந்து உங்களுக்கு வந்து உடையாமல் எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thank you. Thanks for வாட்சிங்.